பிரபல யூடியூபரான இர்ஃபான் சமீப காலமாகவே நிறைய சர்ச்சைகளில் மாட்டிக்கிட்டு வராரு. கொஞ்ச நாள் முன்னாடி அவர் போன கார் ஒரு பெண்ணை ஏற்றி ஆக்சிடென்ட் ஆனது. ஆனால் அதுக்கப்புறம் ஜெண்டர் ரிவீல் பண்ணார். அவருக்கு பிறக்க போகிற குழந்தை என்ன ஜெண்டருங்கிறத ரிவீல் பண்ணி வீடியோ போட்டார். அது கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. அதுக்கப்புறம் அவங்க மனைவி பிரசவிக்கும் போது இவர் அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் போய் தொப்புள் கொடியை கட் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ இப்போ ரம்ஜான் அன்னைக்கு இவர் அவங்க ஃபேமிலியோட போய் சில பொருட்களை தானமாக கொடுக்க போயிருக்காரு. அப்படி தானமாக கொடுக்கும்போது அதை வாங்க வந்த வறுமையான மக்கள்கிட்ட கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது என்னென்னு இப்போ தெளிவாக வீடியோவில் பார்க்கலாம். அவங்களோட காரில் அவர், அவங்க மனைவி, அப்புறம் பின்னாடி ஒருத்தவங்க உட்காந்துட்டு வராங்க. அது யாருன்னு தெரில. ஒரு பேக்கில் கைலி, சேலை, ரெண்டு ஐம்பது ரூபா நோட்டு பணம், இதை ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுத்துட்டு வராங்க. இப்போ அந்த வறுமையில் இருக்கிற மக்கள் அவங்க கொடுக்கும்போது வாங்குறாங்க. இப்போ நமக்கு கிடைக்காம போயிருமேங்கிற ஒரு ஆவலில் கையை காருக்குள்ளே விட்டாங்க. அதுக்கு இவர் பேசின வார்த்தைகள்லாம் ரொம்பவே முறையற்றது, ரொம்ப தப்பு. நம்மள்ட்ட ஒருத்தவங்க கையேந்தும் போது இல்லைன்னு கூட சொல்லிடலாம், ஆனால் அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்கள்கிட்ட அவங்க கேட்டாங்களா? வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லிட்டா நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்து கையேந்தி நிற்கும்போது கேட்கும்போது இப்படி அசிங்கமாக பண்ணாதீங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கையை உள்ளாடாதீங்க, இந்தாம்மா இந்தாம்மா கையை இப்படி விடாதம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்தும் போது அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இருக்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்க போகிறது இல்லையே, வாங்க போகிறது இல்லையே. எனக்கு ஏன் இது இவ்வளோ வருத்தமாக இருக்குன்னா, நான் இந்த மாதிரி காருக்குள்ளே உட்காந்துட்டு உங்களை மாதிரி கொடுக்குற ஆள் கிடையாது. காருக்கு வெளியிலேருந்து வாங்குற ஆள். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணியிருந்தா அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்கன்ட்டு எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அடுத்தவங்களை அசிங்க அசிங்கப்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி இழுத்துட்டான். என்ன ப்ரோ, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? வரவங்களே வறுமையில தான் உங்கள்கிட்ட வாங்க வராங்க. வறுமையில ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட வாங்க வரவங்க யாருக்காவது அப்படி தோணுமா? அப்படி பண் அப்படி பண்ணுவாங்களா? கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, நகம் கீறிடுச்சு, இது எதுக்கு ப்ரோ? நீங்கள் பண்ணுறீங்க, இல்லைன்னு சொல்லல, சரி பண்ணுறீங்க, அது இவ்வளோ நீங்கள் ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கையை பிடிச்சி இழுத்துட்டாங்கங்கிறீங்க, அப்புறம் கையில் காரை தொடுறாங்கங்கிறீங்க, கையை உள்ளார விட்றாங்கிறீங்க. நீங்கள் கொடுக்காமலே விட்ருங்க, எதுக்கு கொடுக்குறீங்க? ஏன் ப்ரோ நீங்கள் காரில் போகிறீங்க, அங்கே ரெண்டு குழந்தைங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. நீங்கள் எப்படி சொல்லணும் வீடியோவில்? அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க பாரு, அவங்கள கூப்பிடு, அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லலாம். இந்த அங்கே ரெண்டு நிற்கிது, அதை கூப்பிடு, வந்தால் வாங்கிட்டு போகும் அப்படின்னா மனுஷன் நினச்சி பேசுகிறீங்களா இல்லை என்னன்னு நினச்சி பேசுகிறீங்க? நீங்கள் பணக்காரராகவே இருங்க, இல்லைன்னு சொல்லல. நீங்கள் பணக்காரர் தான், காரில் தான் வரீங்க, எல்லாம் ஓகே. இல்லாதவனை ஏன் அப்படி மட்டமாக நினைக்கிறீங்க? அவங்களுக்கும் ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் ஒன்று ஒன்று இருக்குல்ல. ஒருத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்கறத நான் வரவேற்கிறேன், அது நல்ல விஷயம் தான். ஆனால் அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல, அது கொடுக்காமலே இருந்துடலாம்ல. இனிமேலாவது இந்த மாதிரி எந்த சங்கடத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்காம இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.